நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நீதியரசருக்கே ஆப்பு வச்சு செய்த வாஞ்சிநாதன், குலுங்கி போன மதுரை உயர் நீதிமன்ற கிளை. குறிப்பா இந்த வாஞ்சிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சமூக செயல்பாட்டாளராகவும் வழக்கறிஞராகவும் அடையாளப்படுகின்றார். ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உங்க எல்லாருக்கும் தெரிந்த நீதியரசர் அவர்கள் பல முக்கிய தீர்ப்புகளை வழங்கி இருக்கின்றார். ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் லேட்டஸ்டா ஒரு தீர்ப்பை திராவிடத்துக்கு எதிராக வழங்கினார். அன்னைக்கிலிருந்து இவர் குறிவைக்கப்படுவதாக தேசியவாதிகள் சமூக வலைதளத்துல கருத்து பதிவிட்டிருக்கின்றார்கள். உச்ச நீதிமன்றமானது ஆளுநர் வந்து நிலுவையில் வைத்திருந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்ததும் இல்லாம, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி ஆளுநராக இருந்தாலும் சரி, மசோதா ஒன்று மாநில அரசாங்கத்தினால் நிறைவேற்றி அனுப்பப்பட்டால் மூன்று மாத காலத்துக்குள்ளாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதன்படி வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கத்தினால் நிர்வகிக்கப்படுகின்ற எல்லா பல்கலைக்கழகங்களையும் துணைவேந்தர் நியமிக்கப்படுவது முதலமைச்சர் கிட்ட வருகிறது அதிகாரம். அந்த அதிகாரத்தின்படி முதலமைச்சர் துணைவேந்தர்களை நியமிக்கலாம் என்று பார்க்கின்றார். அந்த தருணத்துல திடீரென சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு ஒரு வழக்கு போகுது. அந்த வழக்கு என்னன்னு பார்க்கும் பொழுது, ஆனா யூஜிசிக்கு எதிராக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு மசோதாவை நீதிமன்றம் எப்பேற்பட்ட மசோதா இது, இது அமலுக்கு கொண்டு வரலாமா கொண்டு வரக்கூடாதா என்பதை பற்றி எல்லாம் ஆராயாம பத்து மசோதாவுக்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள். ஏற்றி அனுப்பப்பட்ட மசோதா பிரிவினைக்கு ஆதரவானதாக இருந்தால் என்ன பண்றது? அதனால மசோதாக்களை பொறுத்த வரைக்கும் ஆளுநர்கள் நிறுத்தி வைக்கின்றார்கள், குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைக்கின்றார்கள் என்றால் அதுல ஏதாவது வந்து சட்டத்துக்கு புறமானதோ அல்லது விமர்சனத்துக்கு உட்பட்டதோ அல்லது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கலாம், இல்ல மாநில மத்திய அரசாங்க சட்டங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். எந்த பல்கலைக்கழகமா இருந்தாலும் சரி யூஜிசியினுடைய வழிகாட்டுதல் படிதான் செயல்படுகிறது. யூஜிசி நிதியும் கொடுக்கிறது. அதனால யூஜிசியினுடைய சட்ட விதிகளுக்கு மாறாக நீதிமன்றம் அளித்த தீர்ப்பும் அதன் மூலமாக துணைவேந்தரை நியமிக்க போறாங்க அப்படின்னு சொன்னதும் சட்டவிரோதம் அனுமதிக்க கூடாது என்ற ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்கை விசாரித்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தமிழக அரசாங்கமானது பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர்கள் நியமிப்பதற்கு ஒரு இடைக்கால தடையை ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் விதித்தார். அன்றையிலிருந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் குறிவைக்கப்படுகின்றார் அப்படின்னு தேசியவாதிகள் சொல்றாங்கப்பா.
அதாவது உச்ச நீதிமன்றமே மசோதாவுக்கு அனுமதி அளித்து விட்ட பிறகு உயர் நீதிமன்ற கிளைக்கு என்ன அதிகாரம் இருக்க போது? ஏன் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு இவர் இடைக்கால தடை விதிக்கின்றார்? இவரு யார் என்னன்னு பார்த்துத்தானே தடை விதிக்கின்றார், தீர்ப்பு வழங்குகின்றார். இவருடைய தீர்ப்புல பலவற்றையில நாம என்னத்தை பார்க்க முடியுதுன்னு பார்க்கும்போது சாதிய அடையாளங்கள் பார்க்க முடியுது, சட்ட விரோதமானதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சுய விருப்பத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். இது மாதிரியான ஒரு சில காரணங்களை அடிப்படையாக வைத்து உச்ச நீதிமன்ற நீதியரசருக்கு இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் ஜி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் இதற்கு முன்பாக வழங்கின தீர்ப்பை எல்லாம் சுட்டிக்காட்டி கடிதம் எழுதுகின்றார். ஜி ஆர் சுவாமிநாதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இந்த கடிதம் உச்ச நீதிமன்ற நீதியரசருக்கு போகிறது. ஆனா இந்த கடிதம் என்பது ஜி ஆர் சாமிநாதனுக்கு எழுதுனது தெரியாது, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இருக்கக்கூடிய தலைமை நீதியரசருக்கும் தெரியாது. இப்படி யாருக்குமே தெரியாம தான் கடிதம் எழுதுகின்றார். இப்படி கடிதம் எழுதுவது சட்டத்துக்கு உட்பட்டதா என்று சொல்லுகின்ற போது, நீதியரசர் மீது சந்தேகம் எழுகின்ற போது அந்த சந்தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா தீர்த்து கொள்வதற்காகவும், இல்ல இது மாதிரி நடந்துக்கிறாரு என்று உண்மையை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தெரிவிப்பதற்கும் வழிவகை செய்யப்பட்டிருக்குது. அதுல ஒரு வழிதான் வந்து பாத்தீங்கன்னா யார் பாதிப்படைகின்றார்களோ, இல்ல தீர்ப்புகள் நிறைய பேரால் விமர்சிக்கப்படுகிறது, சட்டவிரோதமாக இருக்கிறது என்றால் உடனடியாக இது போன்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசருக்கு தெரிவிக்கலாம் வழக்கறிஞர்கள். அதன் அடிப்படையில தான் வாஞ்சிநாதன் அவர்களும் இந்த ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கடந்த காலங்களில் என்ன மாதிரிலாம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார் என்ற விஷயம் எல்லாம் பார்த்துட்டு கடிதம் எழுதுகின்றார். இந்த கடிதம் வெளியாகாம தான் இருக்கிறது. ஆனா திடீர்னு ராசராசன் என்கின்றவர், இவரு அதிமுக ஆட்சி காலத்துல தலைமை வழக்கறிஞராக இருந்ததாக பேசப்படுகிறது. இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் எழுதிய கடிதத்தை அவர் வெளியே கொண்டு வருகின்றார். வெளியே கொண்டு வந்த பிறகு நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வந்து இந்த வாஞ்சிநாதனை நீதிமன்றத்துக்கு அழைக்கின்றார். வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து வேறொரு வழக்குல ஆஜராகின்றார். ஆனா அவர் எடுத்து நடத்துகின்ற வழக்கானது ஜி ஆர் சாமிநாதன் அமர்வுக்கும் வருகிறது. ஆனா அந்த அமர்வுல வந்து இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து ஆஜராகல, வேற ஒரு அமர்வுல போய் அவருடைய வழக்கு வருகிறது. அந்த வழக்குல அவர் ஆஜராகின்றார். உடனடியாக ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏப்பா நாங்க கொஞ்சம் வாஞ்சிநாதன் அவர்களை அழைக்கிறோம், எங்க அமர்வுக்கு வர சொல்லு, நீங்க போய் அந்த அமர்வுல ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஆர் சுவாமிநாதனுடைய அமர்வுக்கு வாஞ்சிநாதன் அவர்களை அழைக்கின்றார்கள். அப்படி அழைக்கின்ற போது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வாஞ்சிநாதன் அவர்களை பார்த்து, ஏம்பா தொடர்ச்சியாக வந்து நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ற, நீதியரசர்களை விமர்சனம் பண்ற, தீர்ப்புகளை விமர்சனம் பண்ற, ஆனா நம்ம சட்டத்துல என்ன வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது? தீர்ப்புகள் விமர்சனத்துக்கு உட்பட்டவை. ஆனா நீதியரசருக்கே நீ கலர் அடிக்கிறிய, நீதிமன்றத்துக்கே நீ கலர் அடிக்கிறிய. நீதிமன்றம் என்று சொல்கின்ற போது அதுல பணிபுரிகின்ற அத்தனை நீதியரசர்களையும் உட்பட்டதுதான் இந்த நீதிமன்றம். அதனாலதான் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்றாரு, நீதிமன்றத்துக்கும் ஒரு கலர் பூசுற, ரெண்டாவது சாதி சாயம் பூசுற, எனக்கும் சாதி சாயம் பூசுற. உண்மையாகவே வந்து நான் சாதி ரீதியாகத்தான் தீர்ப்பு வழங்குகின்றேனா? அந்த நிலைப்பாட்டில் தான் நீ இருக்கிறியா? உண்மைதானா? உன்னால நிரூபிக்க முடியுமா? அதை ஏன் என்கிட்ட சொல்லல? என்னை பார்த்து என்ன பயப்படுகின்றாயா? நீ என்ன கோழையா? என்னுடைய தீர்ப்புகள் சாதி ரீதியாக இருப்பதென்றால் எங்கிட்டே சொல்லியிருக்கலாமே. சோ என்னுடைய தீர்ப்புகள் சாதி ரீதியாக தான் இருக்கிறதா? அந்த நிலைப்பாட்டில் நீங்க உறுதியா இருக்கிறீங்களா அப்படின்னு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து இந்த வாஞ்சிநாதன் அவர்கிட்ட கேட்கிறாங்க. வாஞ்சிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜி ஆர் சுவாமிநாதன் நீதியரசர் அவர்களே, நீங்க பதில் கேட்டீங்க, நான் எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் கிட்ட வாஞ்சிநாதன் அவர்கள் கேட்கின்றார். உடனடியாக நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கை இன்றைக்கு தள்ளி வைத்து விட்டு ஒன்னு பதினெட்டுக்கு நீங்க வந்து நான் சாதி ரீதியாகத்தான் அணுகுகின்றேன் என்பதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் அப்படின்னு அதிரடி காட்டி இருக்கின்றார். இப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு தீர்ப்பு எதன் அடிப்படையில் வருகிறது? வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வாஞ்சிநாதன் அவர்களுக்கு தெரியவே தெரியாதா? மதத்தின் அடிப்படையில் வராது, சாதியின் அடிப்படையில் வராது, சுய விருப்பத்தின் பெயரில் வராது. ஏன் வராது தீர்ப்பு? ஏன்னா இந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்து தீர்ப்பு வழங்கினோம் என்றால் மேல்முறையீட்டுக்கு போகின்ற பொழுது நீதியரசரே வந்து பாத்தீங்கன்னா கண்டனத்துக்கு உள்ளாவார். அதனால கொடுக்கப்படுகின்ற ஆதாரத்தின் அடிப்படையில், இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில், நீண்ட அனுபவத்தின் அடிப்படையில மட்டும்தான் தீர்ப்பு வழங்க முடியும். அப்படி இருக்கும்போது ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் ஆதாரத்துக்கு அப்பாற்பட்டு என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். அப்போ ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரு பிராமணர், அதனால உள்ளத்துக்குள்ள மற்ற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை பழிவாங்கும் விதமாக தீர்ப்பளிக்கின்றார் என்று சொல்லிவிட்டு போய் நீதியரசருக்கு கலர் அடிப்பதெல்லாம் சரியா இருக்குமா? என்னையா புதுசா இருக்குது, நீதிமன்றத்துக்கும் நீதியரசருக்குமே கலர் அடிக்கிறீங்க, சாதி சாயம் பூசுறீங்க அப்படின்னு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கேட்டார். உடனடியாக எழுத்துப்பூர்வமாக நான் பதிலளிக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். உடனடியாக பல முன்னாள் நீதியரசர்களும் முன்னாள் வழக்கறிஞர்களும் வந்து நம்ம ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக களமிறங்கி விட்டார்கள். இந்த வாஞ்சிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு அமர்வுக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஆஜராகின்றார். அவரை வழிய கூப்பிட்டு உங்க மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று மிரட்டுகின்றார் ஜி ஆர் சுவாமிநாதன். அப்படி மிரட்டுவதற்கு அதிகாரம் இருக்குதா? இல்லையே. ஏன் தெரியுமா? தன் மீது யார் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அந்த குற்றச்சாட்டுக்கு வேற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து விசாரித்து நியாயம் சொல்லலாம், தீர்ப்பு வழங்கலாம். ஆனா தன் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கு தானே அந்த வழக்கை எடுத்து விசாரிப்பேன், அதுலயும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுப்பேன் என்று மிரட்டுவது ஆணவத்தின் உச்சம் அல்லவா?
இப்போ உச்ச நீதிமன்ற நீதியரசருக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார் வாஞ்சிநாதன் வழக்கறிஞர். ஆனால் அந்த கடிதம் உச்ச நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் ஏற்றுக்கொண்டாரா தெரியல, நடவடிக்கை எடுத்தாரா தெரியல. இப்படி அனுப்பப்பட்ட கடிதம் யாருக்கும் தெரியாம இருந்தது. அந்த கடிதம் எப்படி வெளியானது, எதற்காக அது வெளிப்படுத்தப்பட்டது? அப்போ நீதியரசருக்கு ரகசியமா எழுதப்பட்ட கடிதத்தை வெளிவிட்ட அந்த நபர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எந்த நோக்கத்துல வந்து இந்த கடிதம் வெளியிடப்பட்டது? அப்போ வழக்கறிஞருக்கும் நீதியரசருக்கும் சண்டை மூட்டும் விதமாக கலக மூட்டியாக இருந்தவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்களா? தன் மீது இருக்கக்கூடிய அவதூறுக்கு தானே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்து தானே விசாரிப்பதும் தானே சம்மன் அனுப்புவதும் எந்த விதத்துல நியாயம்? அதனால வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் இல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில், உரிமையின் அடிப்படையில தான் இங்க இருக்கக்கூடிய நீதியரசர் எப்படி செயல்படுகின்றார் என்று சொல்லிட்டு தான் கண்ட தீர்ப்புகளின் அடிப்படையில கடிதம் எழுதியிருக்கின்றார். சோ அவருக்கு இருக்கக்கூடிய உரிமையை அவர் பயன்படுத்துகின்ற போது அது எப்படி நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக இருக்கும் அப்படின்னு வந்து முன்னாள் வழக்கறிஞர்கள் நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக களத்துல இறங்கியிருக்கிறாங்கப்பா. ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கைவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு வேண்டுகோளும் வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இன்றைக்கு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி முழுவதும் வழக்கறிஞர் சங்கத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞரும் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக களத்துல இறங்கி போராட போறாங்க. ஜி ஆர் சுவாமிநாதன் அவருடைய ஹிஸ்டரி எடுத்து பார்க்கின்ற பொழுது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீதிமன்றத்தினுடைய அமைப்பு முறையே மாற்ற வேண்டும். இரண்டாவது, சாமானிய மக்கள் தான் வந்து நீதிமன்றத்தை அணுகுகின்றார்கள் நிறைய பேர். ஸோ அவங்களுக்கும் புரிகிற மாதிரியான மொழியில வாதாடப்பட வேண்டும், தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னார். இரண்டாவது, நீதியரசர்களை வழக்கறிஞர்கள் விழிக்கின்ற மயிலாடு என்று விழிக்கிறாங்க இல்லையா, அது போன்ற நடைமுறை தேவையில்லை. மாண்புமிகு இல்ல நீதியரசரே அப்படின்னு கூட அழைக்கலாம் என்ற நவீன நடைமுறைக்கும் இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு இந்திய சட்ட நடவடிக்கைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும். அந்நிய அடிமை காலத்தில் உருவாக்கப்பட்ட மரபுகள் அத்தனையும் நாம இன்னும் கடைபிடிச்சிட்டே இருக்கணும். அதெல்லாம் தேவையா அப்படின்ற விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கேள்வியா கேட்டிருக்காரு. பல முற்போக்கான தீர்ப்புகளை இவர்தான் வழங்கியிருக்கின்றார். நாம அவர் என்னென்ன வழக்கெல்லாம் எடுத்தார் என்று பட்டியலிட முடியாது, நாம் ஒரு வழக்கறிஞரும் கிடையாது. இரண்டாவது, உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் வழங்கப்படுகிற தீர்ப்புகளை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆளும் கிடையாது. ஆனா இதே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தான் உயர் நீதிமன்ற கிளையில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் மீது நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அவதூறு பரப்பினார். அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து அதற்கு தீர்ப்பும் வழங்கினார். அன்றைய காலகட்டத்தில் எல்லா நீதியரசர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்தார்கள். அதே மாதிரி சவுக்கு சங்கருக்கு எதிராக திமுக அரசாங்கம் களத்தில் இறங்குகின்ற பொழுது சவுக்கு சங்கருக்கு நியாயத்தை வழங்கியவர் இந்த ஜி ஆர் சுவாமிநாதன். அரசியல் ரீதியாக பழிவாங்கப்படுவதை இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உணர்ந்து அவர் மீது போடப்பட்டிருக்கிற குண்டர் சட்டத்திலிருந்து எல்லாவற்றையும் நீக்கினவர் நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன். என்னடா நம்ம மீது அவதூறு பரப்புறானே யாரு, இந்த சவுக்கு சங்கர் லஞ்சம் வாங்கிக்கிறாங்க, அதே மாதிரி நீதியரசருடைய குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு தெரியுமா என்று தனிப்பட்ட ரீதியிலும் சரி தன்னுடைய வேலையிலும் களங்கம் விளைவித்த அதே சவுக்கு சங்கருக்கு அரசியல் ரீதியாக பழிவாங்கப்படுகின்ற போது நீதியை வழங்கினவர் தான் இந்த ஜி ஆர் சுவாமிநாதன். அதனால பகை உணர்வுடன் வந்து சாதிய உணர்வுடன் வந்து எப்போதும் செயல்படாதவராகத்தான் இருந்திருக்கின்றார். நமக்கு தெரிஞ்சு பல ஆளுமைகளும் வந்து அதைத்தான் சொல்றாங்க. ஆனால் இவர் குறிவைக்கப்படுவதற்கு காரணம் அவருடைய உருவமாக இருக்கலாம், அவருடைய சாதியாக இருக்கலாம் என்று தேசியவாதிகள் சொல்றாங்க. மொத்தத்துல ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கைவிட வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்காங்க தெரியுமா? அத்தனை பேரும் யார் என்று கொஞ்சம் உற்று நோக்கினாலே போதும் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் எதற்காக குறிவைக்கப்படுகின்றார் அப்படின்னு. மொத்தத்துல இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதியரசருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். இப்போ வாஞ்சிநாதன் அவர்கள் கிட்ட வந்து ரெண்டு ரெண்டு கேள்விகளை கேட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடலாம். ஒண்ணு, நம்முடைய ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழங்கின தீர்ப்புல நீங்க பாதிப்படைந்திருக்கின்றீர்களா? இல்ல ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழங்கின தீர்ப்புல யாரெல்லாம் பாதிப்படைந்திருக்கின்றார்கள், என்ன பாதிப்பு அடைந்திருக்கின்றார்கள்? அப்படி பாதிப்படைந்தால் அவங்க வந்து ஏன் ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக களத்துல இறங்கல? ஏன் ஜி ஆர் சாமிநாதன் மீது அவங்க ஏன் குற்றச்சாட்டு வைக்கல? சோ பாதிப்பு அடைந்தவர்கள் வந்து ஜி ஆர் சாமிநாதன் மீது புகார் தெரிவிக்காத பொழுது, இல்ல இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் ஜி ஆர் சாமிநாதனால் பாதிப்படையாத போது எந்த தீர்ப்பின் அடிப்படையில நீங்க உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறீங்க அப்படின்னு தெரிவிக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த வாஞ்சிநாதன் வந்து இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் நீதியரசர் அவர்கள் சாதி ரீதியாக தீர்ப்புகளை வழங்குகின்றார், வழக்குகளை அணுகுகின்றார் என்றால் சென்னை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இருந்தாலும் சரி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்தாலும் சரி, தலைமை நீதியரசர் இருக்காங்களா இல்லையா? இல்ல சக நீதியரசர் இருக்காங்களா இல்லையா? அவங்களுக்கெல்லாம் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் சாதி ரீதியாக தீர்ப்பு வழங்குகின்றார், சாதி ரீதியாக வழக்கை அணுகுகின்றார் என்ற எண்ணம் வராத போது வாஞ்சிநாதனுக்கு மட்டும் எப்படி வந்தது? அப்போ நீதியரசர்கள் ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை கண்காணிக்கவில்லையா? இல்ல ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதியரசரை தாண்டி செயல்படுகின்றாரா? அப்போ சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருக்கக்கூடிய தலைமை நீதியரசருக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதியரசருக்கும் வராத சந்தேகம் வாஞ்சிநாதனுக்கு ஏன் வந்தது? நீ என்னடா நீ வாஞ்சிநாதன் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஜனநாயகத்துல மக்கள் தான் எஜமானர்கள், யாரை வேண்டுமானாலும் நிக்க வச்சு கேள்வி கேட்கலாம், அது நீதியரசராக கூட இருந்தாலும். அப்படி இருக்கும்போது இங்க வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வாஞ்சிநாதன் அவர்கள்ட்டையும் கேள்வி கேட்கலாம். அதனால் வாஞ்சிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் எழுதிய கடிதத்துல என்ன குறிப்பிட்டு இருக்கின்றார் என்ற விஷயத்தை இன்னைக்கு ஒன்னு பதினெட்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல வந்து மனுவாக தாக்கல் பண்ணுவார் எழுத்துப்பூர்வமாக. அதற்கு பிறகுதான் அதில் இருக்கக்கூடிய முழு விவரம் வரும். இப்போது வாஞ்சிநாதனுக்கும் நம்முடைய ஜி ஆர் சுவாமிநாதன் நீதியரசருக்கும் இடையில் நடந்த சட்ட போராட்டங்களும் தனிப்பட்ட மோதல்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். சரி, மனுவாக தன்னுடைய தரப்பு வாதத்தை என்ன வாஞ்சிநாதன் அவர்கள் வைக்கிறார் அப்படின்றத பார்த்துட்டு நாளைக்கு முழுமையா பேசுவோம். இதுவரைக்கும் பார்த்த நண்பர்கிட்ட ஒரே கேள்வி, ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் சாதி ரீதியாக தான் வழக்குகளை அணுகுகின்றாரா? தனக்கு சாதகமாக தீர்ப்பு வருகின்ற போது கொண்டாடப்படுகின்றார் ஜி ஆர் சாமிநாதன், ஆனால் தனக்கு எதிராக தீர்ப்பு வருகின்ற போது குறிவைக்கப்படுகின்றாரா? உங்க கருத்து? நன்றி நண்பர்களே.